காயங்களோடு சிரிப்பது எளிதல்ல. அப்படி சிரிக்க தொடங்கிவிட்டால் எந்த காயமும் பெரிதல்ல. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு துன்பம் வந்துட்டே இருக்குதுன்னா, அந்த துன்பம் உங்களை இந்த துன்பத்திலிருந்து விடுதலை செய்கிறதுக்காகத்தான் தொடர்ந்து உங்களுக்கு இறைவன் துன்பத்தை கொடுத்துட்ருக்கான்னு அர்த்தம். உங்களை வேற எதுக்கோ இறைவன் தயார் பண்ணிட்டு இருக்கான்னு அர்த்தம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நீங்கள் வாழ்க்கையில் சிரிக்க கற்றுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எந்த துன்பங்களும் உங்களை நெருங்காது. எல்லா துன்பங்களுமே உங்களுக்கு தூசு போல தான் தெரியும். காயத்தோட இதயத்தில் இருக்கக்கூடிய காயத்தோட நீங்கள் சிரிப்பதுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. அப்படி உங்களுடைய இதயத்தில் காயத்தை வச்சுட்டு சிரிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அது உங்களுக்கு தூசு மாதிரி தான். வாழ்க்கைங்கிற பயணத்தில் பல காயங்களுக்கு நீங்கள் ஆளாக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்படி நீங்கள் அந்த காயங்களை சரி செய்ய கற்றுக்கொண்டால் எந்த காயமும் உங்களுக்கு பெரிதல்ல என்பதுதான் உண்மை. பிரச்சனைகளை நீங்கள் வாழ்க்கையில் சரியாக அணுக தெரிந்துவிட்டால் எந்த பிரச்சனைகளும் உங்கள் பக்கத்தில் நெருங்காது என்பதுதான் உண்மை. ஒருவர் இருக்கிறார், பலவிதமான பிரச்சனைகளோடு இருக்கிறார் என்றால் உங்களிடம் வரும்போது நீங்களே ஒரு பெரிய பிரச்சனைகளில் இருக்கும்போது இன்னொருவர் இன்னொரு பிரச்சனையை உங்களிடம் கொண்டு வருகிறார் என்றால், அவருடைய பிரச்சனையை உங்களிடம் சொல்லும்போது அப்பொழுது நீங்கள் மனதில் என்ன நினைக்க வேண்டுமென்றால், நம்மை விட இன்னொருவருக்கு வலிமையான பிரச்சனை இருக்கிறது, அவருடைய பிரச்சனையை ஒப்பிட்டு பார்க்கும்போது நம் பிரச்சனை சாதாரணம்தான் என்று நீங்கள் நினைத்து கொண்டால் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு சாதாரணமாக மாறிவிடும் என்பதுதான் உண்மை. வாழ்க்கையில் எப்பொழுதுமே எந்த பிரச்சனைகள் வந்தாலும் புன்னகையுடன் அதை அணுக கற்றுக்கொள்ள வேண்டும். துன்பம் உங்களுக்கு வரும்போது அதை நீங்கள் புன்னகையுடன் எதிர்கொண்டால் துன்பம் உங்களிடம் நெருங்காது. துன்பம் உங்களை கண்டு பயந்து ஓடிவிடும் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் எப்படிப்பட்ட துன்பத்தை கொடுத்தாலும் இவனால் சமாளித்து விட முடியும் என்று அந்த துன்பம் தெரிந்து கொள்ளும். ஆகையால் எப்பொழுதும் துன்பத்தை கண்டு நீங்கள் மயங்கக்கூடாது, கலங்கக்கூடாது. எந்த துன்பமாக இருந்தாலும் அந்த துன்பத்தை நீங்கள் சவாலாக எடுத்துக்கொண்டு துன்பத்திற்கே துன்பம் கொடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி கற்றுக்கொண்டால் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு மகிழ்ச்சி என்பது இருந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் நீங்கள் சிரித்து கொண்டே இருக்கலாம். எந்த துன்பமும் உங்களிடம் நெருங்காது என்பதுதான் உண்மை. நன்றி.